எனக்கு செம்ம பசி. ஏன்னா எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னே. ஸோ லஞ்சே சாப்பிடல. ஆனா மதி வந்து எலியை தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் அதை வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன். சுவையா இருந்துச்சு.
எத்தனை படம் நம்ம பண்றோன்றது முக்கியம் இல்லை, பட் ஒவ்வொரு படத்துலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டர் ரோல்ஸ் பண்றது வந்து பெரிய விஷயம் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல. ஸோ அது ரொம்ப அழகாக வனிதாக்கா எடுத்து ஒவ்வொரு படத்துலுமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் வனிதாக்கானே தெரியல, நம்ம தான் டக்கு நானே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கெட்டப்லேயே வந்திருக்காங்க. ஸோ ப்ளீஸ்க்கா, ஷேர் ஃபியூ வேர்ட்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லா மீடியா உறவினருக்கும், மேடையில் உட்காந்துருக்கிற ஜாம்பவான்களுக்கும் அண்ட் எவ்ரிபடி ப்ரெசன்ட் here மிகப்பெரிய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி I am very happy today, feeling very content அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எல்லார் லைஃப்லையுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும், ப்ரொஃபஷ்னலாக ஒரு தேடல் இருக்கும். Sometimes personal life take over ஆகும், sometimes professional life take over ஆகும். அது மாறி மாறி போயிட்டுருக்கும், சீசன்ஸ் மாதிரி தான். அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமாக கொடுப்போம். எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம். And then take diversion, take diversion, U turn, திரும்பி வந்து ஆரம்பித்த இடத்துல வந்து கூட நிற்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட வாழ்க்கையும் அப்படிதான். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா, என்னோட ரெண்டு படம் வந்து இன்னைக்கு தியேட்டரிக்கல் ரிலீஸ், தண்டுபாளையம் அண்ட் ஹரா. அது இல்லாமல் இன்னைக்கு பிதா லான்ச்ல நான் இங்கே நிற்கும் போது உங்க முன்னாடி திரும்பவும் ஒரு ஆரம்பம், இன்னொரு படம் அப்படின்னும் போது it is something நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதை நான் ஏன் ஷேர் பண்றேன் அப்படின்னா, பெருமைக்காக இல்லை, பொறுமைக்காக. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஒரு எக்ஸாம்ல தோல்வி அடைஞ்சா சூசைட், லைஃப்ல வந்து ஒரு காதல் தோல்வி அடைஞ்சா சூசைட், கொலை, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, தற்கொலை, கொலை, so many things negative. But அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்கு, அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்கு லைஃப்ல. அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை. Just keep going. விடாமுயற்சி, விடாம போயிட்டே இருங்க. தினமும் எந்திரிங்க, உங்க வேலையை செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. கண்டிப்பா வந்து there is a light at the end of the tunnel. அதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்ல வந்து Saran sir, we have a personal connection, அவர், அப்புறம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணா மேடம், இவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் சோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க. பெரிய வெற்றிங்க. Anyway, coming to Pitha, Karthik வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கூப்பிட்டதே அக்கான்னு தான் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஸோ என்கிட்ட சொன்னாரு, இந்த மாதிரி வந்து நான் யூஸ்வலாக கதை கேட்க மாட்டேன், நான் அது நிறைய மேடையில சொல்லியிருக்கேன். எதுக்கு அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணும்? எனக்கு என் கதாபாத்திரம் என்ன, நான் என்ன பண்றேன், எத்தனை நாள், எப்போ டேட்டு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல தான் பிதா வந்தது. I really like something different and prosthetic makeup பத்தி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும், because I also studied it. And of course எல்லாருக்குமே, ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்டா பண்ணும், நம்மளால முடிஞ்சது ஒன்று ட்ரையல் பண்ணும் அப்படிலாம் நினைப்போம். This is my second film with prosthetic makeup. அதுல வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு பெருசா தெரியல. நான் பாட்டுக்கு போயிட்டேன் செட்டுக்கு. போயிட்டு பீட்சாலாம் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடவே முடியல. It took a long time and நிறைய விஷயங்கள், சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும். I enjoyed it, I enjoyed it. And you right, yeah, she did the prosthetic makeup for the film. Yeah, she did an excellent job. Russia, Russia. Russia did a excellent job. And ரொம்ப பொறுமையா, ரொம்ப, ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது. ஒரு இடத்துல உட்கார்றது ரொம்ப கஷ்டம். ஒரு 10 நிமிஷம் நான் நின்றுட்டு இருப்பேன், பட் என்னால உட்கார முடியாது. பட் அவ்வளோ அழகா வந்து அவங்க அதை பண்ணி முடிச்சாங்க. அண்ட் ஆஃப்டர் that also நாங்க we enjoyed the whole இது. எனக்கு செம்ம பசி, ஏன்னா நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம் எல்லாம் பார்த்தோன்னே. ஸோ லஞ்சே சாப்பிடல. ஆனா மதி வந்து எலியை தான் சமைச்சு எடுத்துட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் அதை வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன். சுவையா இருந்துச்சு. பட் நமக்கு இமேஜினரி விஷுவல்ல வந்து எலி தானங்க வரும். ஐ ஹட் சீன் that எலியோட ஷாட் வந்து நான் மானிட்டர்ல பார்த்தேன். அதுலயே இந்த படத்தோட தரம் தெரிஞ்சது, கேமராமேனோட டேலண்ட் தெரிஞ்சது, அண்ட் கார்த்திக்கோட விஷுவல் தெரிஞ்சது. And of course Bala and Satish, very nice producers. அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்ல இருக்கிற சிட்காம் ஃபிலிம்ஸ், சிட்காம்ல வந்து அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, அதை சுத்தி மக்கள் உட்காந்துருப்பாங்க. அப்படியே அப்படி திருப்பி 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 எடுப்பாங்க. பட் ஒரே ஸ்டேஜ்ல அவ்வளோ செட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது, எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. பட் நான் ஆக்டரா தான் சந்திச்சேன், நான் ப்ரொடியூசரா சந்திச்சதே கிடையாது. ஸோ எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி. I met him on set and I was very impressed. In fact இந்த மேடையில் அதை பத்தி நான் பேச மாட்டேன், பட் 100% வந்து சக்சஸ் மீட்ல அதை பத்தி நான் பேசுவேன். Because I said something very very positive to Mathi, which நான் நிறைய பேர்கிட்ட சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன், சொன்னது நடந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பா வந்து I think very promising actor and yes, so lovely to be here and ரொம்ப ஹாப்பி. அண்ட் யா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
தேங்க்யூக்கா, thank you so much. இல்லை, அக்கா சொல்லும்போது எல்லாருக்கும் இதே தான் யோசிச்சிருப்பீங்க, புலி வாயில எலி கூட சின்னதாக தானங்க இருக்கும். அந்த மாதிரி தான் அக்கா சொன்ன ஒரு விஷயம். But jokes apart, as she said, we've seen your growth and இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில the sustainability is very very என்ன சொல்ற, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப அழகாக உங்க கெரியர்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. And வாழ்த்துக்களுக்காக தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் நீங்க பண்ணணும். Hearty wishes to you. And